إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அண்ணலார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார், அவருடைய சத்திய பாதையில் சென்ற சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், மேலும் இந்த ஏகத்துவத்தை தன் உயிர் மூச்சாக எடுத்துக்கொண்டிருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்துக் கொண்டவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். வல்ல ரஹ்மானுடைய அளப்பெரும் கருணையின் காரணமாக இதுவரையும் அவன் கடமையாக்கிய ஐங்கால தொழுகைகளையும் தொழுது இன்று ஜும்மா என்கின்ற இந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இதில் கூடுதல் சிறப்பாக துல்ஹஜ்னுடைய 9வது நாளாக அரஃபாவுடைய நோன்பை வைத்தவர்களாகவும் இந்த நாளை நாம் அடைந்திருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒருவர் நோன்பு வைக்கும் பொழுது பல சிரமங்கள் உண்டானாலும் அதை சகித்து கொண்டு இந்த மார்க்கத்திலே சொல்லப்பட்ட கடமைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல முஸ்லீமாக இருக்கிறார். ஆனாலும் கூட அவர் அறிந்தோ அறியாமலோ சில தவறுகள் அவரிடம் வந்து அதை நிலைத்திருக்கக்கூடியவராகவே இருந்தார் என்று சொன்னால் நிச்சயமாக இவ்வுலகில் மட்டுமல்ல மறுமையிலும் கை செய்தப்பட்டவராக போய்விடுவார். அந்த நிலைமை எவருக்கும் வந்துவிடக் கூடாது என்பதை நாம் உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே நாம் செய்த தவறுகளை, இந்த உலகத்திலே நாம் அதற்கான பரிகாரங்களை தேடிக்கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாளை மறுமையிலே அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நாளிலே அவரிடம் தூய்மையான உள்ளமுடையவர்களாக நாம் அவனை சந்திக்கலாம். அதற்கு நாம் சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வின் அருள் இருக்கிறதே, கருணை இருக்கிறதே, அது இந்த சமுதாயத்தின் மீது எந்த அளவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் பூரணமான பூர்த்தியாக்கப்பட்ட வேதத்தை உடையவர்களாக இந்த சமூகம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை நெறியை அங்கீகரிக்கப்பட்ட ஹதீஸ்கள் மூலமாக பின்பற்றக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்படியெல்லாம் செல்லும் பொழுது சில செய்திகளை திருமறை குர்ஆனிலிருந்து நாம் எடுக்க வேண்டியுள்ளது. ஒரு நபருடைய வாழ்க்கையின் மாற்றம் வேண்டும் என்று சொன்னால் சில செய்திகளை திருமறை குர்ஆனிலே அவர்களுக்கு சொன்னாலே போதும், அவருடைய உள்ளங்கள் மாறிவிடும். அதிலே குறிப்பாக திருமறை குர்ஆனில் அல்லாஹ்வே கூறுகிறான் ஒரு தூதரை பற்றி. இந்த தூதரை பற்றி சொல்லும் பொழுது இவருக்கு 1 லட்சத்திற்கும் அதிகமானவர்களை சமுதாயம் உடையவர்களாக வைத்திருந்தோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். இப்ப நம்ம பல பேருக்கு திருமறை குர்ஆனோடு உள்ள தொடர்பின் காரணமாக சிலருக்கோ பலருக்கோ இதற்கு பதில் தெரிஞ்சிடும். ஆனால் பலர் இது யாரா இருக்கும் என்று சிந்திக்க தோணினா இன்னும் நாம் குர்ஆனுடன் இன்னும் சரியான ஒரு தொடர்பு வைத்துக் கொள்ளவில்லை, பேச ஆரம்பிக்கவில்லை என்பது தெரிஞ்சுக்கணும். இதுக்கு பதில் தெரிஞ்சவங்க அல்ஹம்துலில்லாஹ். அதன் தொடர்ச்சியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடிய ஒரு இடத்துல ஹதீஸ்ல சொல்லியிருப்பாங்க, அவங்களுடைய சகாபாக்களிடம் சொல்லியிருப்பாங்க, மத்தாவின் மகன் இவர், மத்தாவின் மகன் என்று சொல்லியிருப்பாங்க. எனக்கு அவரை விட சிறப்பு எதுவும் கிடையாது என்று சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லப்பட்டவர் இவர் செய்த பிரார்த்தனை இது அனைவரும் தெரிந்த ஒரு பிரார்த்தனை. இவர் செய்த ஒரு பிரார்த்தனை, இவர் இருந்த இடம் அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படவில்லை என்று சொன்னால் மறுமை நாள் வரை அவர் அங்கேதான் இருந்திருப்பார். அப்ப அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில கேட்ட ஒரு துவா. இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, யார் இந்த வாசகத்தை கொண்டு அல்லாஹ்விடம் ஏதேனும் ஒரு தேவையை கேட்டாலும் அதை அல்லாஹ் நிறைவேற்றாமலே கிடையாது. இவர் செய்தார் பாருங்க ஒரு துவா, இதை முன்னிறுத்தி சொல்லி அல்லாஹ்விடம் யாரேனும் எந்த உதவியை கேட்டாலும் அல்லாஹ் அதை நிராகரிக்கவே மாட்டான், நிறைவேற்றுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த இது என்னன்னு கேட்டீங்கன்னா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். வணக்கத்திற்கு அல்லாஹ் தவிர யாரும் கிடையாது, நீ தூயவன், நான் அநியாயக்காரன் ஆகிவிட்டேன். யார் அந்த நபி? யூனுஸ் நபி. மீனினுடைய வயிற்றிலே இருக்கும் பொழுது தப்பிக்கிறதுக்கே வழி இல்லை. பொதுவாகவே ஒரு ஜீவனோட வயிற்றுக்குள்ள போனா என்ன ஆக ஆரம்பிச்சிடும்? எந்த பொருள் போனாலும் என்ன ஆக ஆரம்பிச்சிடும்? ஜீரணமாக ஆரம்பிச்சிடும். உள்ளாரே ஒரு குறிப்பிட்ட நேரம் தண்ணீரா இருந்தா அரை மணி நேரத்துல ஜீரணமாயிரும். ஒவ்வொரு பொருளுக்கு ஒவ்வொரு தன்மை இருக்கு இல்லையா? அந்த மாதிரி மீனுடைய வயிற்றில் 3 நாள் இருப்பது சாதாரணப்பட்ட வேலையா?
எவ்வளவு பெரிய உயிரினம், உள்ளார எவ்வளவு பெரிய வேலை நடக்கும், உள்ளுக்குள்ள இருக்கிற வேலைகள். அப்போ ஜீரணமாகல, ஆனா வயிற்றுக்குள்ள மாட்டிக்கிட்டோம். படைத்த இறைவன் துவாவை கேட்கணும், உதவியை கேட்கணும். அந்த எண்ணம் அந்த இடத்துல வருது, கேட்கிறாங்க. இந்த துவா தான் கேட்கிறாங்க. இறைவா, உன்னை தவிர வணக்கத்திற்கு யாரும் கிடையாது, நீ தூயவன், நான் அநியாயம் செய்து விட்டேன், அநியாயக்காரன் ஒருவனாகி விட்டேன். இப்ப இந்த எண்ணம் தான் பலரிடம் வராத எண்ணம். இந்த ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, இக்கட்டான சூழ்நிலை, தப்பிக்கணுங்கிறதுக்கு வழியை பல பேருக்கிட்ட போய் உதவி தேடுவோம். என்னென்ன உதவி கேட்போம்? எனக்கு இந்த பொருளாதார உதவி கொடுங்க, எனக்கு இந்த மாதிரி ஏதாவது பண்ணி கொடுங்க, பையனுக்கு படிக்கிறதுக்கு ஸ்கூல்ல இடம் கிடைக்கல, கொஞ்சம் ஏதாவது உதவி செஞ்சு கொடுங்க, கொஞ்சம் லேட்டா போயிடுச்சு, பையன் பெருசா இல்ல, கொஞ்சம் மார்க் கம்மியாயிட்டான், ஒரு 600க்கு 200 சில்லறையில வர அளவுக்கு ஆயிப்போச்சு, கொஞ்சம் தான் மார்க் கம்மி, அதுக்கு இடம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, நீங்க பேசினா கொடுத்துருவாங்க இப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாம் என்ன பண்றாங்க, மற்ற மனிதர்கள் எல்லாம் உதவி தேடக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆனால் தன்னுடைய உள்ளத்திலே ஒரு தவறை வைத்திருக்கிறார்களே, தன்னுடைய தவறை ஏற்றுக்கொள்ளாத ஒரு உள்ளம், தன் தவறை நியாயம் கற்பிக்கக்கூடிய ஒரு உள்ளம். பொதுவாகவே ஒருத்தர் வந்து ஒரு தவறு செய்துட்டீங்க, ஒரு நல்ல முறையில சொல்லக்கூடியவங்க, அது விமர்சனமா வைக்கல, தனிநபர் விமர்சனம் பண்ணல, சிக்கலை விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு நடுநிலை யாருன்னு வச்சுக்குவோம். இந்த எண்ணம் எல்லாத்தையும் பல பேர்த்துக்கிட்டே இந்த மாதிரி ஆள் கிடைக்கிறது கஷ்டம் தெரியுமா? நல்லா சிந்தித்து பாருங்க. நடுநிலைமையோட ஒரு தனிநபரை மட்டும் விமர்சிக்காமல் சிக்கலை விமர்சிக்கக்கூடியவர் இந்த உலகத்திலே தேடுவது மிக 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 கஷ்டம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நபர்களை தேடுவதே இந்த கஷ்டம் போது இந்த சமுதாயம் எந்த அளவுக்கு இருக்கிறது நாம தெரிஞ்சுக்கணும். அப்ப தன்னுடைய நியாயங்களை கற்பிக்கிறதற்காக இன்னைக்கு மனிதன் எடுக்கக்கூடிய விஷயம் முதல்ல என்ன செய்வாரு? என் மேல நியாயம் இல்லை என்று தெரிந்தாலும் பழியை தூக்கி மத்தவங்க மேல போடுறது. இல்லைன்னா தான் தவறுதான் செய்தேன் என்றாலும் ஒத்துக்கொண்டு அதற்கு பரிகாரமாக லஞ்சத்தை கொடுப்பது, இல்லை பொருளாதாரத்தை வைத்து தன்னுடைய செலவுகளையோ அல்லது தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? தன்னுடைய பக்கத்திலே தவறுகள் இருந்தாலும் மக்களிடம் அது தெரியப்படக்கூடாது. இது அப்படியே மனசுல வச்சுக்கோங்க, இங்க தெரியாது. இந்த உலகத்துல அவருடைய தவறுகளை எல்லாம் மூடி மறைச்சிட்டாரு. இதை அப்படியே மனசுல வச்சுக்கோங்க. இந்த பயானுடைய கடைசியில இந்த செய்தியோட ஒரு செய்தியை ஒப்பிட்டு பார்க்க வேண்டியதாகும். இந்த இடத்துல ஒரு தனியே இந்த செய்தியை நாம் ஒரு தவறை செஞ்சுட்டோம், யாருக்கும் தெரியல, யாரும் பார்க்காம செஞ்சுட்டோம், யாராலும் கண்டுபிடிக்க முடியாது, கொஞ்சம் வாழ்க்கை வாழ்ந்துட்டோம், இதுக்கு மேல யாராலும் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு ஒரு தௌபா கூட கேட்கல, பாவ மன்னிப்பும் கூட கேட்பதற்கு மனது வரவில்லை என்று சொன்னால், மனது இறுகி போய்விட்டது என்று சொன்னால், இப்ப அதை ஒரு செய்தியா மனசுக்குள்ள வச்சுக்கோங்க, இப்படி ஒரு நிலைமை இருக்கு. ஆனா இங்கே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஏன் நம்ம பேசணும்னு கேட்டீங்கன்னா, வேதனை வரும் முன் இறை நம்பிக்கை கொண்டு அந்த இறை நம்பிக்கை கொண்டதின் மூலமாக பயன் பெற்ற ஒரு சமுதாயத்தை கூறும்பொழுது அல்லாஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்தை தான் கூறுறான். வேதனைன்னு ஒண்ணு இறங்குறதுக்கு முன்னாடியே அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டார்கள். ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, சமுதாயமே. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சமுதாயத்துக்கே ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும். அந்த சமுதாயத்திற்குனே ஒரு எண்ண ஓட்டம் இருக்கும். சில பகுதிகளை எல்லாம் பாத்தீங்கன்னா, கரூர் பகுதிகளை எல்லாம் பாத்தீங்கன்னா வட்டி என்பது மிக பெருசா இருக்கும். கந்து வட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, ராக்கெட் வட்டி, மீட்டர் வட்டி. இந்த மாதிரி நீங்க கரூர் பகுதிகள் எல்லாம் போனீங்கன்னா வட்டி என்பது ஒரு பெரிய பாவமாவே தெரியாது. அதே திருநெல்வேலி பகுதிகளில் சில இடத்துல போனீங்கன்னா பீடி சுத்துற வேலை பாவமே தெரியாது. ஐங்கால துளிகைகள் எல்லாம் இருக்கும். ஆனால் அவருடைய வேலை என்னவா இருக்கும் தெரியுங்களா? பீடி சுத்தக்கூடியது, ஹராம் என்று சொல்லப்பட்டது. அப்ப அந்த அளவுக்கு இருக்கக்கூடியது எல்லாம் ஒரு சமுதாயமே சேர்ந்து அது தவறு என்பதை தெரியாமல் செய்யக்கூடியவரா இருப்பாங்க. அந்த மாதிரி இவர்களை போன்ற ஒரு சமுதாயம் இருக்க வேண்டாமா? நம்பிக்கை கொண்டு வேதனை வருவதற்கு முன்னாடி அல்ல ஒரு சமுதாயத்தை வேதனை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறான் பாருங்க. அப்படி ஒரு எண்ணத்தை உண்டாக்காத சமுதாயமாக இருந்து அந்த வேதனை வருவதற்கு முன்னாடி உங்களுக்கு அந்த வேதனை, அந்த இறை நம்பிக்கை பயன் பெற்றிருக்க கூடாதா? இந்த சமுதாயத்தை போல யார்? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம், யூனுஸ் இப்னு மத்தா அவர்களுடைய சமுதாயம். அப்ப இன்றைய வரையும் நம்முடைய தவறுகளை திருத்தவே முடியவில்லை என்று காரணம் என்ன? நம்முடைய தவறுகளை நாம் நியாயம் கற்பித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று வரை நம்முடைய தவறுகளை நாம் இறைவனுடன் ஒப்புக்கொள்ளவில்லை. ஏன் ஒப்புக்கொள்ள மாட்டேங்கிறோம்? சில நேரத்தில் எல்லாம் சில கைதிகளை எல்லாம் விசாரிக்கிறதுக்கு சில மெத்தட் வச்சிருப்பாங்க. முதல்ல சிறு சிறு வலிகளை கொடுப்பாங்க, வேதனைகளை உண்டாக்குவாங்க, பதிலே வராது. ஒரு சின்ன வேலை தான் செய்வாங்க, அவங்களை தூங்கவே விட மாட்டாங்க. இந்த ரிசர்ச்ல நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் என்னென்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்களை தூங்க விடாம பண்ணும்பொழுது ஒரு மனிதன் எத்தனையோ வேதனைகளை தாங்கிக் கொள்கிறான். உறக்கம் சரியா கிடைக்கலன்னு சொல்லும் பொழுது அவன் உண்மைகளை சொல்ல ஆரம்பித்து விடுகிறான். அவன் மனம் அவனையே அறியாமல் உண்மைகளை சொல்ல ஆரம்பித்து விடுகிறது என்பதை ஆய்வின் அடிப்படையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ ஒரு மனிதனை இந்த உலகத்திலேயே ஒரு சாதாரண ஒரு நாள் தூக்கத்தையும் இரண்டு நாள் தூக்கத்தையுமே அவரால் தியாகம் செய்தால் அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய உண்மைகள் எல்லாம் வெளியே வருதுன்னு சொன்னா, நாளை மறுமையில அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய நாளை பற்றியும் இறுதியில் ஒரு செய்தியா சொல்லுவோம். அதையும் நாம ஞாபகம் வச்சுக்கணும். ஒருவர் தீமையிலேயே செய்து கொண்டிருக்கிறார், அவருக்கு மௌத்து வரப்போகுது. அந்த மௌத்தை பார்த்த உடனே என்ன சொல்றாரு? இப்பொழுது நான் திருந்திக் கொள்கிறேன் என்று சொல்பவருக்கும் இறை மறுப்பாளராகவே மரணித்தவருக்கும் பாவ மன்னிப்பே கிடையாது. அவருக்கு நரகத்தின் வேதனை நான் சுவைக்கச் செய்வேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்து விட்டான். முதல் சமுதாயம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சமுதாயம் தவறுகளை திருத்திக் கொண்டார்கள். அந்த சமுதாயத்திடமிருந்த தவறுகளை ஒருவர் சொல்லும் பொழுது, இன்னைக்கு பாருங்க பல பயான்கள் நடக்கும். ஒருவர் சொல்லுவார் ஒரு செய்தியை, அந்த செய்தியை சொல்வது எதற்கு? அந்த சமுதாயத்தில் உள்ளவருடைய தவறுகளை தூய்மை செய்வதற்கு, துப்புரவு செய்வதற்கு. ஆனால் இன்றைய சமுதாயம் முதல்ல தன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏற்றுக்கொள்ளாமை, நியாயம் கற்பித்துக் கொள்ளக்கூடிய, தன்னுடைய தவறுகளை நியாயம் கற்பித்துக் கொள்ளக்கூடியவங்க செய்யக்கூடிய வேலை என்ன தெரியுங்களா? அவர்கள் சொன்ன செய்தியவே எடுத்துக்க மாட்டாங்க. இந்த மார்க்கத்துல சொன்ன செய்தியை எடுத்துக்க மாட்டாங்க, சொன்னவரை எடுத்துக்கொள்வார்கள். அது எப்படி என்ன பார்த்து சொல்லலாம்? எங்கிட்டயே வா, எங்கிட்டயே இப்படி பேசலாமா இப்படின்னு சொல்லி ஒரு தனிநபரை மட்டும் சாடக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். இன்னைக்கு பெரும்பாலான தாய்க்களோ அல்லது அழைப்ப பணியாளர் இந்த உலகம் முழுக்க எடுத்துக்கோங்களேன், அவர்கள் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை இதுதான். சாதாரண ஒரு அழைப்பாளர், அவருக்கும் கூட இந்த பிரச்சனை தான் வரும். சிக்கல்களை பார்க்க மாட்டார்கள், தனி நபர்களை சாடக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். அப்ப இது என்ன உள்ளம்? இந்த பாவம் மன்னிப்பு கேட்காத உள்ளம் ஏன் இவ்வளவு இறுகி சென்று விட்டது என்று சொன்னால், நீங்கள் இப்படியே இருக்காதீர்கள், ஒன்னா திருந்திக் கொள்ளுங்கள், இல்லை என்று சொன்னால் மௌத்து வரும்போது திருந்தினால் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இறை மறுப்பாளர்களாக நீங்க இருந்தீர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று அல்லாஹ் வாக்குறுதியை கூறுகிறான். இது சாதாரண நம்ம பக்கத்தில் இருக்கிற சகோதரர் சொல்ற வாக்குறுதியா, சகோதரிகள் சொல்ற வாக்குறுதியா, அண்டை வீட்டார் சொல்ற வாக்குறுதியா? படைத்தீரவன் சொல்கிறான், மௌத்துக்கு முன்னாடி பாவ மன்னிப்பை கேட்டுருங்க. மௌத்துக்கு கண்ணுக்கு தெரிந்த பிறகு இப்பொழுது நான் பாவ மன்னிப்பு கூறுகிறேன் என்று சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இறை மறுப்பாளராகவே இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். பெரும்பாலும் நம்ம என்ன நினைப்போம், இப்பதானங்க ஒரு சிறு வயசு தான் ஆயிருக்கு, கொஞ்சம் வருஷம் போட்டு ஒரு ஹஜ்ஜு பண்ணுனா எல்லா பாவமும் போயிடும், அது வரைக்கும் நம்ம பாவங்களை நாம் சுமந்து செல்வோம், ஹஜ்ஜுல போய் இறக்கி வச்சிருவோம். ஹஜ்ஜு மாசங்கன்னா ஹஜ்ஜுடைய உதாரணம் சொல்றோம். இப்படி பல பேத்துக்கு பல சிந்தனைகள் இருக்கு. ஏன் இன்னைக்கு தானே இது வரைக்கும் போவோம், அதுக்கப்புறம் பாவத்தை இறக்கி வச்சிருவோமே. இப்படி பாவங்களுக்கு மன்னிப்பே கேட்காத இறுகி போன உள்ளத்தை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். முதலில் அந்த சமுதாயம் நம்மை விட்டு போக வேண்டும். பாவ மன்னிப்பே கேட்காத சமுதாயம். அல்லாஹ் கூறுகிறான், நீ இந்த துவாவை கேட்டுட்டு என்கிட்ட கேளு, உன்னுடைய எல்லாத்தையும் நிறைவேற்றுகிறேன். கேட்பதற்கு நேரம் இல்லை. பள்ளிவாசல்களிலே அந்த நேரத்திலே நம்முடைய பேச்சுக்கள் அதிகமாகிறது.
பாங்குக்கு இக்காமத்துக்கு நடுவுல ஒரு டைம் இருக்கு. அதுல ஒரு சுன்னத்தான தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடமை இல்லைனாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, விருப்பப்பட்டு தொழுதுங்கன்னு சொன்னாலும் கூட அந்த நேரத்தில் விரும்பக்கூடிய உள்ளம் எது? ஒருத்தர் கிடைச்சா பேசிட்டு இருக்கலாமே, இன்னும் 10 நிமிஷம் பேசினா அடுத்த வக்து வந்துருமே. இந்த சமுதாயம் மாறுதா? நீங்களே பாருங்க, உங்களை சுற்றி ஒருவரை பாருங்க, நீங்கள் சாதாரணமாக அமர்ந்து கொண்டு போய் எத்தனை பேர் கஜ கஜ என்று பேசிக் கொண்டிருப்பார்கள். சின்ன விஷயத்தை மாற்ற முடியலையே, மனம் இறுகி போச்சே, மனசு சரியில்லைன்னு சொல்லக்கூடாது, மார்க்கல மனம் இறுகி போயிடுச்சே, தவறு என்றே தெரியாம போயிடுச்சே. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறுகிறான், மறந்து விடக்கூடாது. மா தஸ்பிஹு மின் உம்மத்தின் அஜலஹா வமா யஸ்தஹிரூன். எந்த ஒரு சமுதாயமும் தமக்குரிய தவணை முந்தவும் செய்யாது, பிந்தவும் செய்யாது. இதுதான் நேரம் என்று அல்லாஹ் குறித்து விட்டான்னு சொன்னா அதுல முந்தவும் முடியாது, பிந்தவும் முடியாது. சரியான நேரத்திற்கு அது வேலை செய்யும். சாதாரணமா நினைச்சிடாதீங்க. நமக்கு தான் நேரம் என்பது சாதாரணம். படைத்தறிவன் சொன்னதை அப்படியே பின்பற்றக்கூடிய சில விஷயங்களை எல்லாம் பாருங்க. அல்லாஹ் கட்டளை இடுகிறான், சூரியன் இந்த நேரத்துல தான் உதிக்கணும், உதிக்கும். அல்லாஹ் காற்று கட்டளையிடுகிறான், இப்படிதான் காற்று வீச வேண்டும் என்றால் வீசும். அல்லாஹ் தண்ணீருக்கு கட்டளையிடுகிறான், உன் தாகத்தை தீர்க்க வேண்டும் என்றால் தீர்க்கும். இதையெல்லாம் சிந்தித்து பார்க்கக்கூடியவரா இருக்க வேண்டும். இப்ப நம்ம முதல்ல சொன்னோம்ல ஒரு சில செய்திகள், இந்த உலகத்துல ஒருத்தர் தவறே செஞ்சிட்டு இருக்காரு, நம்மளையே எடுத்துக்குவோமே, தவறே செய்து கொண்டிருக்கிறோம், எப்படியும் மனிதர்களை ஏமாற்றி விடலாம் என்று நினைக்கிறோம். கொஞ்சம் முன்னாடி வந்துட முடியுங்களா? இடம் இருக்கிறவங்க கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, பின்னாடி எல்லாம் கொஞ்சம் பேர் நிக்கிறாங்க. சரி. அப்போ சிந்தித்து பாருங்க, நாளைக்கு மறுமையில் நடக்கக்கூடிய ஒரு செய்தியை நினைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களுடன் அமர்ந்திருக்கும் போது சிரிக்கிறாங்க. உடனே கேட்கிறாங்க, நான் ஏன் சிரிச்சேன் தெரியுமா? சகாபாக்கள் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதர் மட்டுமே அறிந்தவர்கள். இங்க ஒரு நல்ல கவனத்தை பாருங்க, எனக்கு தான் தெரியும்னு சொல்லி முன்னாடி வரல. இப்படி சொன்னா புது செய்தி கிடைக்கும். என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதர் தாங்க அறிந்தவர், இப்ப சொல்லுங்க அப்படின்னு சொன்னோனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளை மறுமையிலே இறைவனுடன் பேசக்கூடிய அந்த விசாரணை நாளை பற்றி நான் சிந்தித்தேன், சிரித்தேன்.
என்ன செய்வாங்களாமா மனிதர்? அங்க போனோம்னா அந்த அடியான் அல்லாஹ்விடம், அல்லாஹ்வே இன்றைய நாள் எனக்கு நீ அநீதி இழைப்பதிலிருந்து பாதுகாப்பு தருவாய் அல்லவா? அல்லாஹ்விடம் அநீதி இழைப்பதை பற்றி பேசுவான் ஒரு மனிதன். நீ இன்னைக்கு எனக்கு அதை அநீதி இழைச்சிட மாட்டியே, எனக்கு பாதுகாப்பு தருவீல, அந்த மாதிரி இடத்துல எனக்கு பாதுகாப்பு தருவீலே என்று அல்லாஹ்விடம் போய் அநீதி இழைக்க மாட்டியே அப்படி என்று கேட்டு அங்க அல்லாஹ்வை குற்றப்படுத்தக்கூடியவனாக மாறுவான். அதன் பிறகு என்ன செய்வான்? அல்லாஹ் சொல்லுவான், நான் செய்ய மாட்டேன். அப்படி என்றால் இன்று எனக்கு எதிரான சாட்சி என்னை தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது, என்னுள் இருந்து யாரும் இருக்கக்கூடாது. நீ வெளியே இருந்தாலும் யாரு சாட்சி கூட்டி வந்து என்ன அவமானப்படுத்தக்கூடாது. இன்னைக்கு பெரும்பாலானவங்க உள்ளத்துல இந்த ஒரு எண்ணம் இருக்குல்ல, வெளியே ஒருத்தரோட கூட்டிட்டு வந்து என்ன அவமானப்படுத்துறியா, மூன்றாவது நபரை வச்சு என்ன பேசுறியா, எங்களை கஷ்டப்படுத்துறியா அப்படின்னு சொல்லி அவர்களை வந்து என்ன சொன்னாங்க, அந்த இடத்துல மூன்றாவது நபர்லாம் வரக்கூடாது, எங்கிட்ட இருந்தே நீ எந்த சாட்சி வேணா வாங்கிக்கோ, எப்படி எங்கிட்டு தான் கேட்டு வாக்குறுதி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி. உடனே அல்லாஹ் சொல்றான், சரி இன்று நீயும் என்னுடைய கண்ணியமிக்க வானவருமே சாட்சியாளர்களாக போதும், கண்ணியமிக்க வானவர் இருக்காங்க, நீயே போதுமானவர் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான், அவருடைய வாய்களை அடைத்து விடுவான். இந்த பேசுனி இல்லப்பா, அந்த வாய்களை அடைச்சிடும். அடைத்த பிறகு அந்த நபருடைய ஒவ்வொரு உறுப்புகளும் பேச ஆரம்பிக்கும். இந்த தவறுகளை இந்த தவறுகளை செய்தார் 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 என்று சாட்சி கூற ஆரம்பிக்கும். வாய் பேசாது, கரங்கள் பேசும், கண்ணு பேசும், இப்படி ஒவ்வொரு உறுப்புகளும் பேச ஆரம்பிக்கும். அதன் பிறகு அல்லாஹ் நீதி மிக்கவன், நீதியை கொடுக்கக்கூடிய அளவுல என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா, இப்ப உன் உறுப்புகளுடன் நீ பேசிக்கொள். இப்ப உனக்கு எதிராக சாட்சி சொல்லிச்சுல, உனக்கு எதிராக வெளியிருந்து யாரும் சாட்சி வரக்கூடாதுன்னு சொன்னீல்ல, இப்ப சொல்லு, நீ போய் பேசு அப்படின்னு இந்த மனிதன் என்ன சொல்லுவாங்க, நீங்க நாசமா போங்க என்று தன்னுடைய உறுப்புகள் தான் சொல்லுவான். உங்களுக்காக தானப்பா இத்தனை நேரம் அல்லாஹ்விடம் வழக்காடி கொண்டிருந்தேன், இப்படி எனக்கு எதிராக பேசிவிட்டீர்களே அப்படின்னு சொல்லும் பொழுது மனிதன் உணர்ந்து கொள்வான், இந்த நாளிலே எந்த பொய்யும் வேலையாகாது. தன்னுடைய உடம்பே தனக்கு சாட்சி கூறும். தனக்கு சாட்சி கூட வெளியே யாரு தேவையில்லை, தன்னுடைய உடலே தனக்கு சாட்சி கூறக்கூடியதாக மாறிவிடும். உலகத்துல எல்லாத்தையும் தவறு செய்து மறைத்து வைத்தேனே, லஞ்சம் கொடுத்து மறைத்தேனே, என் பழியை தூக்கி மற்றவர்கள் மீது போட்டேனே, இப்ப இந்த இடத்துல தப்பிக்க முடியாம போயிருச்சே என்று நினைத்து அவன் தன்னுடைய உறுப்புகளை திட்டுவதை நினைத்து நபிகளார் சிரிக்கிறாங்க. அங்க போய் தப்பிக்க முடியாது பாரு, மனிதனுடைய குணம் அங்கேயும் போய் வேலை செய்து பாரு, அல்லாஹ் எனக்கு அநீதி செஞ்சிடாதங்கிறான், தப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறான், நியாயம் கற்பித்துக் கொள்கிறான்.
இந்த எண்ணம் மட்டும், நியாயம் கற்பிக்கிற எண்ணம் வந்துருச்சுன்னா தவறுகள் திருத்தவே முடியாது, அப்படியே தான் இருக்கும். எப்பா பேசாதீங்க, நேரங்களை வீணாக்காதீங்க, தொழுகைக்கு வந்துருங்க, தர்கா வழிபாடு வேண்டாம், இப்படி எல்லாம் வரிசைப்படுத்திட்டே வருவோம்ல. அந்த நேரத்திலே ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இதெல்லாம் இப்பதானே, இன்னும் நேரம் இருக்கு, திருத்திக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க, இன்னும் ஒரு 1ஆம் தேதியிலிருந்து திருத்துவோம், இன்னைக்கு தானே 20ஆம் தேதி தானே, இந்த 20 நாள்ல 10 நாள்ல போட்டுமே 1ஆம் தேதி திருத்துவோம். இப்படி சொல்லி மனிதன் தன்னுடைய உதவிக்காக தன் உடலையே கேட்கும் போது உறுப்புகளும் கூட உதவி செய்யாமல் போய்விடும். கடைசியில் எங்க போவான் தெரியுங்களா? ஏம்பா நீ தானப்பா எங்களை எல்லாம் இப்படி பண்ணினேன்னு சொல்லி சைத்தானிடம் போய் விடுவான். அதையும் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். சைத்தான்ட்ட போய் உன்னாலதானே நாங்க இப்படி ஆனோம், எங்களுக்கு இந்த நிலைமை உன்னாலதானே வந்துச்சு என்று சொன்ன உடனேயே சைத்தான் சொல்லுவானாமா, நான் உங்களை அழைத்தேன், நீங்கள் அதற்கு செவி மடித்தீர்களே தவிர வேற எந்த குற்றமும் என் மீது கிடையாது. நான் கூப்பிட்டா நீ வந்துருவியா? நான் தவறு செய்யும் சொன்னா நீ செஞ்சிருவியா? நீ உண்மையான இறை நம்பிக்கையாளா இருந்தா உன்னுடைய இந்த வார்த்தை, என்னுடைய இந்த வார்த்தை உன்னை புண்படுத்தி உன்னை சேதப்படுத்தி இருக்குமா, கட்டுப்படுத்தி இருக்குமா என்று சொல்லி அங்கேயும் கைகளை விரித்து விடுவான். இருவரும் முடிஞ்சது. அடுத்தது, இறைவா எனக்கு இப்போ ஒரு வாய்ப்பு கூடிய அல்லாஹ் முதல்ல தன்னுடைய உதவியை பார்த்தான், முடியல, சைத்தானாச்சும் உதவி செய்வான்னு சொல்லி கேட்டான், அவரும் கையை விரிச்சாச்சு. அடுத்தது சொல்லுவான், இறைவா இப்ப எனக்கு நேரத்தை கூடு, நான் உலகத்துல போய் வாழ்ந்து நல்ல அமல்களை செய்து வருகிறேன் என்று சொல்லும் பொழுது அப்பொழுது நேரம் கொடுக்கப்படாது. இப்பொழுது நாம் எத்தனை பேர்த்துக்கு நேரம் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை நினைத்து பார். இப்ப அந்த ஒரு சூழ்நிலையில ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. இப்ப போப்பா, இந்த உலகத்தில் நீ நல்லபடியா வாழ்ந்துக்கோ அப்படின்னு அல்லாஹ் ஒரு வாய்ப்பை கொடுத்தால் அந்த மனிதன் எந்த அளவுக்கு வாழ்வார்? எல்லா தீமைகளையும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தண்டனையை பார்த்தவர் அந்த அச்சத்தின் காரணமாக எப்படி அதுதான் இரையச்சம். நாம் பார்க்காமலே இதை பார்த்ததாக நம்புகிறோம் பாருங்க, உள்ளத்தால் உணர்ந்தோம் பாருங்க. இந்த போனை கண்டுபிடிச்சது யாருப்பான்னு கேட்டா சொல்ல தெரியாது. ஆனா போனை கண்டுபிடிச்ச அறிவாளியா இருப்பாருன்னு கேட்டா கண்டிப்பா அறிவாளியா தான் இருந்தனாலதான் இதை கண்டுபிடிச்சாருன்னு சொல்ல தெரியுது இல்ல. அந்த ஒரு அறிவு இருக்குல்ல, அவரை கண்டுபிடிச்சவரை பார்க்கல, ஆனால் கண்டிப்பா அறிவுடையவராக தான் இருப்பார்னு நம்ம சொல்றோமா இல்லையா? அதை போன்று நாம் சிந்திக்க வேண்டிய இந்த மார்க்கம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மிகப்பெரிய எதிரி நம்முடைய தவறுகளை ஒருவர் சொல்லும் போது அவரை எதிரியாக பார்ப்பது, அல்லது தவறுகளை சொல்லக்கூடியவரை அதை சரி செய்ய வந்தவரை எதிரியாக பார்ப்பது. ஆகவே நம்முடைய தவறுகளை நியாயம் கற்பிப்பதன் மூலமாக நமக்கு நிச்சயமாக எந்த வெற்றியும் மறுமையில் இருக்காது. நம்முடைய தவறுகளை எல்லாம் படைத்தவனிடம் சஜிதாவில் இருந்து என் பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு என்று கேட்கக்கூடிய வழிமுறையை சிறந்த ஆயுதத்தை ஏந்தக்கூடியவர் நாம் இருக்க வேண்டும். இதை விட சிறந்த ஒரு வழிமுறை எதுவும் இருக்காது. மற்ற மற்ற தொழுகையில் எல்லாமே இருந்தாலும் கூட சஜிதாவிலே தன்னுடைய அடியானை நேரடியாக அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனா அல்லாஹ் இருக்கிறான். ஆகவே அந்த வழிமுறைகளை தெரிந்து கொண்ட ஒரு வரிசையிலே நாம் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவனாக என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய நாளிலே நோன்புக்குரிய சிறப்பு, கடந்த ஆண்டுடைய ஒரு ஆண்டுடைய பாவ மன்னிப்பும், எதிர்வரக்கூடிய ஒரு ஆண்டுடைய பாவ மன்னிப்பும். ஒருவர் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாட்கள் எது என்று தெரியாது. ஒருவேளை இந்த நோன்பை வைத்தவராக 2-3 நாட்கள் அல்லது 4 நாட்கள் அல்லது குறைந்த நாட்களுக்கு பிறகோ அவருக்கு மௌத்து என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட, அல்லது இத்தனை நாட்கள் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட, அவர் தனக்காக முன்னெச்சரிக்கையாகவே ஒரு நன்மையை செய்து வைத்தவராக மாறிவிடுகிறார். அந்த அளவுக்கு ஒருவருடைய கூலி என்பது ஒரு நாளைக்கு கிடைக்க கூலி இல்லாமல் இந்த ஒரு நாளில் கிட்டத்தட்ட 2 வருடத்திற்கான கூலியை ஒருவர் பெறுகிறார் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த உலகத்தில் யாரும் வேண்டாம் என்று சொல்ல மாட்டார். அதன் தொடர்ச்சியாக நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் பெருநாள் என்பொழுது அதனுடைய சில சட்டங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மிக சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். பெருநாள் திடல் தொழுகை என்பது நபிகளாரால் அனுமதிக்கப்பட்டது, வலியுறுத்தப்பட்டது. முசல்லா என்கின்ற திடல் தொழுகையில் தான் திடல் தொழுகை நடைபெறும். அந்த திடல் தொழுகை எப்பேற்பட்டதுன்னா, அந்த திடலிலே குர்பான் கொடுக்கக்கூடிய செய்திகளையும் கூட நாம பார்த்திருக்கிறோம். திடலிலே குர்பான் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் நபி. இது திடல் தொழுகைக்கான ஆதாரம். அது மட்டும் கிடையாது, திடலுக்கு சரியான நேரத்திலே வரக்கூடியவர்களாகும். அந்த நேரம் தவறாமே நாம் சரியாக பார்த்துக் கொள்ள வேண்டும். நேரம் தவறிவிட்டோம் என்ற செய்தி வந்துவிடக் கூடாது. 6:45 என்று ஒருவர் சொல்கிறார்னு சொன்னா நேரமாக கிளம்பி 6:47க்கெல்லாம் நேரமாக வந்து விட்டோம் என்று நினைத்து விடக்கூடாது. கொஞ்சம் சற்று முன் வந்து ஒரு பாதியில் வந்து மறுபாதியில் செல்லக்கூடிய ஒரு பண்பை நபி நாயகம் ஒரு வழிமுறையை காட்டி கொடுத்திருக்காரு. இது நபி வழி. ஒரு பாதையில வருவாங்க, மறுபாதையில போவாங்க. அதே போல இதற்கு வந்து முன்பின் சுன்னத்து கிடையாது. இங்கே நம்ம பள்ளிவாசல்ல இருப்பதை போலவே சிந்தனையில நம்ம போய் அங்க முன்பின் சுன்னத்துகளை தொழுவது கிடையாது. பாங்கு இக்காமத்து கிடையாது. முதலில் தொழுகை, அந்த தொழுகைக்கு பிறகுதான் பயான் நடக்கும். அந்த பயானிலும் கூட மிம்பர் படியெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. சாதாரணமான ஒரு இடமாக தான் இருக்கும். அதிகமாக நீங்கள் இந்த தொழுகைக்கு முன்னர் அங்கு அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல், சில இடங்கள்லாம் பயங்கரமா சலசலப்பா இருக்கும். என்னடா எல்லாம் துவா கேட்டுட்டு இருக்காங்க, திக்ர் பண்ணிட்டு இருக்காங்க என்று சொல்லும் பொழுது அவருடைய குடும்பத்துடைய செய்திகள்லாம் பேசுவாங்க. அது அந்த இடம் கிடையாது. அங்க அருளை தேடி வந்திருக்கிறோம். அப்ப அந்த இடத்திலே நாம் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, தக்பீர் கூறக்கூடியவர்களாகவும் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்கக்கூடியவர்களாகவும், ஏன் நம்ம பாவமே செய்யவில்லையா, பாவ மன்னிப்பை கூட அந்த இடத்துல கேட்கக்கூடியவர்களாக அந்த நாளை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். பெண்களை வலியுறுத்தி வர சொல்லியிருக்காங்க. சில உபாதையில் இருக்கக்கூடியவர்கள் கூட தொழுகை அல்லாத மற்ற இடத்துல அந்த இடத்துல அமரக்கூடிய ஒரு வாய்ப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அப்ப இந்த நாளை நாம் விட்டுவிடக் கூடாது. சிறந்த அந்த நாளுடைய அந்த நன்மைகளை அறிந்து கொள்ளக்கூடிய தொழுகையில் கூடி சில மாற்றம் இருக்கும். முதல் தக்பீர்ல முதல் ரக்காத்துல 7 தக்பீர் கூடுதலா சொல்லுவாங்க. என்னப்பா புதுசா சொல்றாங்கன்னு நினைச்சிடக்கூடாது. அந்த அளவுக்கு நாம் இருந்து விடக்கூடாது. மார்க்கத்தின் தொடர்புடையவர்களா இருக்க வேண்டும். அடுத்தது 5 தக்பீர்கள் கூடுதலாக இரண்டாவது ரக்காத் சொல்லுவாங்க. கைகளை உயர்த்தி விட்டு கட்ட வேண்டிய தேவையில்லை. இந்த செய்திகள்லாம் சொல்லுவாங்க.
இதற்கு முதல் விஷயம், நாம் நேரமாக அந்த இடத்தில் வந்து ஆஜராகி அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளை நாம் வீணாக்கி கூடாது. தேவையில்லாத பேசி நம்முடைய நேரங்களை வீணாக்கி விடக்கூடாது. அல்லாஹ்வை சிந்திக்கக்கூடியவராக இருக்க வேண்டும், பாவமன்னிப்பு கேட்கக்கூடிய பாவமன்னிப்பு தேடக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை கூறிக்கொண்டவனாக இந்த செய்திகளை மறந்து விடாதீர்கள். படைத்தவனுடைய சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வரிசையில் நம் பாவங்கள் அழிக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நல்ல உள்ளத்தை பெறக்கூடிய சிறந்த உள்ளத்தை பெறக்கூடியவராக நம்மை ஆக்கியற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டவனாக என் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி.